ஒரு விஷயத்தை நாம பேசுறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்துல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசணும் அப்படின்னு ரீசெண்டா nivetha pethuraj அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. தமிழ் சினிமால இருக்கக்கூடிய சில ஹீரோயின்ஸையும் அரசியல் பிரமுகர்களையும் சேர்த்து வச்சு பேசக்கூடியது ரீசெண்டா சோசியல் மீடியாக்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில nivetha pethuraj அவங்களுடைய பேரும் அடிபட்டிருக்கு. அதுக்கு ஒரு முக்கியமான விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. தமிழ் சினிமால ஒரு நாள் கூத்து அப்படிங்கிற படம் மூலமா அறிமுகமாகி டிக் டிக் டிக், பொதுவாக எம் மனசு தங்கம், திமிரு பிடிச்சவன், சங்க தமிழன் இந்த மாதிரி பல ஹிட்டான மூவில நடிச்சிருக்காங்க ஆக்ட்ரஸ் nivetha pethuraj. ஆக்ட்ரஸா மட்டும் இல்லாம ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிலையுமே இருந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய அதிகாரியானவங்க nivetha pethuraj அவங்களுக்கு துபாயில 50 கோடி அளவிலான ஒரு பங்களாவை வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு பிரபல பத்திரிகையாளர் சொன்னதுதான் இப்போ சோசியல் மீடியால பேசும் பொருளா இருக்கு. இதுக்காக nivetha pethuraj ஒரு பயங்கரமான ரிப்ளை கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, சின்ன வயசுல இருந்தே சொந்த காலில் தான் நின்றுட்டு இருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாம 20க்கும் மேற்பட்ட படங்கள் பண்ணியிருக்கேன். எந்த படத்துக்குமே நானா போய் வாய்ப்பு கேட்டது கிடையாது. நாங்க இப்போ இருக்கிறது கூட வாடகை வீடு தான் அப்படின்னும் என்னையும் சம்மந்தம் இல்லாத இன்னொருத்தரையும் சம்மந்தப்படுத்தி பேசுறது ரொம்பவே அநியாயமானது. அது எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் ரொம்பவே மன உளைச்சலை கொடுத்துருக்கு அப்படின்னு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட த்ரிஷாவோட இஷ்யூஸ்ல நிறைய பேர் வாய் திறந்தவங்க ஏன் நிவேதா பெத்துராஜுக்காக பேசவே இல்லை அப்படின்னு பல நெட்டிசன்களுமே சோசியல் மீடியாக்களில் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.